Murungai Keerai Poriyal செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு. இப்போ நம்ம கீரையை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடுகு, ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சிக்கிட்டும். கீரையும் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிங்க. இது ஒரு அரை வேக்காடு வேகட்டும். பாருங்க, கீரையும் வெங்காயமும் நல்லா வதக்கிக்கணுங்க. எண்ணெயில் நல்லா வதக்கிங்க. இப்போ தண்ணியை தேவையான அளவு இந்த கீரை வே அரை வேக்காடு வேகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்குங்க. இந்த கீரைக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. பாருங்க, கீரை நல்லா அரை முக்கால் வேக்காடு வெந்திருக்கு. இப்போ மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. லாஸ்ட்டாக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு கிண்டி நல்லா கிண்டி விடுங்க. அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்ட முருங்கைக்கீரை முட்டை பொரியல் செஞ்சுருக்கோம். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஊட்டச்சத்துக்கள்லாம் மீது அதிகம் நிறைந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரத்த சோகை உள்ளவங்களும் அடிக்கடி செஞ்சு நம்ம உடம்புக்கு எடுத்துக்கும் போது ஹீமோகுளோபின் அதிகரிக்கும்.